ம்.
இந்து ஆன்மீகம் என்பது அமைதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வகுக்கக்கூடியது, எல்லோருக்குமான இணக்கத்தை உண்டாக்கக்கூடியது, எல்லோருக்குமான ஸ்பேஸை தரக்கூடியது.
ம்.
இந்துத்துவா அப்படிங்கிற பேரில் இந்துத்துவா அப்படின்ட்டு சொன்னால் அதுவும் இந்து ஆன்மீகம்னா இல்லை.
ம்.
இப்போ இந்துத்துவாங்கிற ஃப்ரேஸே தப்பு.
ம்.
ஏன்னா அதில் இந்து இருக்குது.
ம்.
அது சங்கி ஆன்மீகம் வேணால் சொல்லலாம். முஸ்லீம்கள் வந்து கஷ்டப்பட்டு தங்களை வருத்தி ரமலான் நோன்பு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் செய்யக்கூடிய அம்மையார் இவர்கள் சொல்கின்ற இந்துத்துவவாதியாக எப்படி இருப்பாங்க? அந்த ஒரு கேள்வியை மோடியா லேடியான்னு ஒரு எமர்ஜ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு தில்லு யாருக்கு இருந்துச்சுன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு தான் இருந்துச்சு.
ம்.
ஒரு நமக்கு வந்து ஜெயலலிதாவை வந்து ஒரு ரோல் மாடலாக கட்டமைத்து அவங்க சங் பரிவார் தலைவர் தான் அப்படின்னு கட்டமைத்து அவர்களுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய வேலையைத்தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார்கள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கேள்விக்கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஜெயலலிதா குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசிய பேச்சு வந்து கடந்த ஒரு வாரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு அதிமுகவினர் பதில் கொடுக்க, திரும்ப பாஜகவிலேருந்து ஒருத்தவங்க பேச, இப்படியே போயிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம விவாதிக்கணும் அப்படின்னா, ஜெயலலிதா கூட பல காலமா தொடர்ச்சியா அவங்க கூட வந்து பயணித்த இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர் முகமது முனீர் அவர்கிட்ட இதை பத்தி நம்ம விரிவா பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள். உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
இப்ப ஜெயலலிதா குறித்து அவர் பேசியிருக்காரு. நீங்க வந்து ஆஹ், அவங்க ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, ஆஹ், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போதும் சரி, பல இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களுக்கு எதிராக இருக்கும்போதும் சரி, நீங்க அவங்க கூட நின்றுருக்கீங்க.
ம் ம் ஆமாம்,
ஆஹ், அவர் வந்து இந்துத்துவ தலைவரா?
அதுதான் தப்பு. இப்போ வந்து எப்படின்னா, அண்ணாமலையும் இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கூட இந்துத்துவா தலைவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்கணும் நீங்கள்.
ம்.
இந்து ஆன்மீகம் என்பது அமைதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வகுக்கக்கூடியது, எல்லோருக்குமான இணக்கத்தை உண்டாக்கக்கூடியது, எல்லோருக்குமான ஸ்பேஸை தரக்கூடியது, அனைத்து மதங்களுடைய ஆன்மீகத்தையும் மதிக்கக்கூடியது இந்து ஆன்மீகம்.
ம். ம். ம்.
இந்துத்துவா அப்படிங்கிற பேரில் இந்துத்துவா அப்படின்ட்டு சொன்னால் அதுவும் இந்து ஆன்மீகம்னா இல்லை.
இப்போ இந்துத்துவாங்கிற ஃப்ரேஸே தப்பு.
ம், ம்.
ஏன்னா அதில் இந்து இருக்குது.
ம்.
அது சங்கி ஆன்மீகம் வேணால் சொல்லலாம், சங் பரிவார்கள் அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
ம். ம், ம்.
அதில் வந்து இந்துத்துவாங்கிற வார்த்தையே போடக்கூடாது. ஆனால் அவங்க என்ன கொண்டு வர்றாங்கன்னா, எப்படி ஒரு அண்ணாமலையும், எப்படி ஒரு அமித்ஷாவும், எப்படி ஒரு தமிழிசை சவுந்தரராஜனும் வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்களோ, அப்படி ஒரு கவ ஒரு பார்வையில் செயலில் இருந்தவர் தான் இந்த ஜெயலலிதா அம்மையார் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அது முற்றிலும் தவறானது.
ம். ம். ம், ம்.
அதை வந்து தெளிவாக வந்து அந்த கட்சியோடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்த இருக்கின்ற ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அவரோடு பல ஆண்டு காலம் பயணித்து இன்றும் அவரை முழுக்க முழுக்க அவரை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திருமிகு சசிகலா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் அவங்களோட பழகி இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா, ஜெயலலிதா அம்மையாரை யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிற காலத்தில் மிக எளிதாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்திய தவ்ஹீத் ஜமாத்துக்கு தலைவர் சகோதரர் பாக்கர் அவர்களுக்கும் எங்களுக்கும் அந்த வாய்ப்பு இருந்தது.
ம்.
காரணம் என்னன்னா, எங்களுடைய நேர்மை.
ம்.
நாங்கள் சமூகத்துக்காக உழைக்கின்றோம், மக்களுக்காக உழைக்கின்றோம், வேற எந்த விதமான பிரதிபலிலும் எதிர்பார்க்கலைங்கிறது அவங்க உணர்ந்தாங்க. ஏன்னா ரொம்ப ஜென்யூனான ஆள் அவங்க.
ம்.
அப்போ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, அதில் அவங்க உறுதியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் எல்லாரையும் மதிக்கக்கூடிய, எல்லாருக்கும் இடமளிக்கக்கூடிய, எல்லா மார்க்கத்தையும் மதிக்கக்கூடிய பண்புல உள்ளவங்க தான் ஜெயலலிதா அம்மையார்.
ம், ம்.
இதுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இஃப்தார் நிகழ்ச்சி பல அரசியல் கட்சிகள் நடத்துவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அரசியல் கட்சிகள் நடத்துகிறப்ப அந்த அரசியல் கட்சி அணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் அதை பொறுப்பேற்றுக்குருவாங்க.
ஆமா.
இல்லைன்னா அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள், முஸ்லீம் தலைவர்கள் அதை பொறுப்பேற்றுக்கிட்டு செஞ்சுக்கிடுவாங்க.
ஆமா.
ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த இஃப்தார் நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ஃபைவ் ஸ்டார் இஃப்தாரை வந்து யாருமே கொடுத்ததில்லை, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததில்லை.
ம். ம், ம்.
லீ மெரிடியன் ஹோட்டலில் ஏறக்குறைய ஒருத்தர், ஒரு முஸ்லீம் இஃப்தார் திறக்கிறப்ப ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும் அந்த பேக்கேஜ் ஒரு ஆளுக்கு, சொந்த பணம்.
ஆமா. அவங்க சொந்த பணத்திலே குடுப்பாங்க. ம்.
பதினெட்டு லட்ச ரூபா கடைசி அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி கொடுத்த இதில் பதினெட்டு லட்ச ரூபா சிங்கிள் செக்கு.
ம்.
அது அரசாங்கத்துடைய செக்காகவும் இருக்காது, கட்சியோடைய செக்காகவும் இருக்காது, அவங்க சொந்த பணமாக இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லை, அந்த இன்விடேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இன்விடேஷனில் அவங்களுடைய ஃபோட்டோவே இருக்காது,
ம்.
எதுவுமே இல்லாமல் ஜெயலலிதா அம்மையார் அழைக்கிறான்னு சொல்லிட்டு அழகான இன்விடேஷனாக இருக்கும். வர்றவங்களை வந்து அப்படி கண்ணியப்படுத்துவாங்க, அப்படி மதிப்பு அளிப்பாங்க. அப்போ இந்த அளவுக்கு எப்படின்னா முஸ்லீம்கள் வந்து கஷ்டப்பட்டு தங்களை வருத்தி ரமலான் நோன்பு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் செய்யக்கூடிய அம்மையார் இவர்கள் சொல்கின்ற இந்துத்துவவாதியாக எப்படி இருப்பாங்க?
ஒரு பெரிய பரந்த மனப்பான்மையில் தான் இருந்தாங்க. எல்லா ஆன்மீகத்தையும் மதிக்கக்கூடிய ஒருத்தரை தான் இருந்தாங்க. அவங்கள வந்து சசிகலா அம்மையார் சொல்கிற மாதிரியும் ஜெயக்குமார் சொல்கிற மாதிரியும் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போடவே கூடாது. அதே மாதிரி கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு இருக்குன்னா அதுக்கு முதல் கமிஷன் போட்டது ஜெயலலிதா அம்மையார் தான்.
ம், ம்.
அடுத்து வந்து அவங்க கவர்மெண்ட் வரலை, திமுக கவர்மெண்ட் வந்தனால கலைஞர் அவர்கள் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கான முதல் நம்ம பாஷையில் சொல்ல போனோம்னா, எங்கள் இதில் சொல்ல போனோம்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட்டது, கையெழுத்து போட்டது அந்த அம்மையார் தான்.
ஆமா. <laughs> ஆமா.
ம் ம்
இருந்தாலும் அவங்க தொண்ணூத்தி ரெண்டுல இந்த கரசேவைக்கு அத்வானி போனப்ப, அ இங்கேருந்து அதிமுகவினர் ஆட்கள அனுப்புனாங்க ஜெயலலிதா அப்படின்னு கலைஞர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்ட வச்சாரு.
ம் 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 ம்
அ அத அது வந்து இன்ன வரைக்கும் அவர் நிரூபிக்கல. இருந்தாலும் அது வந்து சொல்லப்படுது தானே!
அது பல கூட்டங்களில் ஜெயலலிதா அம்மையார் பொய் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
எந்த அளவுக்குன்னா, தேர்தல் நாங்கள் ஆதரித்த அந்த தேர்தல் பொதுக்கூட்டங்கள்லேயே இந்த தரப்பு நியாயத்தை இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமிகு கலைஞர் அவர்கள் சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ கூட நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தோம். நாங்கள் தான் சொல்கிறோம், ஆதரவு தெரிவித்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் போன சட்டசபை எலெக்ஷன்லையும் நாங்கள் பிரச்சாரம் செய்தோம்.
ம். ஆமா.
இன்றும் ஆதரவு நிலையில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் அப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டு பல முறை மேடையில் ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம்.
அதனால் வந்து அது பிழையான செய்தி தான். அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
ம்.
அவங்க வாயால் சொன்ன மாதிரியோ அவங்க அறிக்கை விட்ட மாதிரியோ அன்றைய பத்திரிகை நமது என்ஜிஆரில் எந்த செய்தியுமே வரல.
இல்ல. அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவத பத்தி உங்க கருத்து என்னன்னு அப்ப கேட்கும்போது, அயோத்தியில கட்டாம வேற எங்க கட்டுறது?
ம் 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 இப்போ எப்படின்னா,
அதையும் ஒரு இதுக்கான ஒரு துணை இதா எடுத்துக்கிறாங்களே.
அதான் அதான் எப்படின்னா ஒருத்தரை பற்றிய வந்து இப்போ எப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு நிலையை மிக நேர்த்தியாக எடுத்தார்கள், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை விட.
ம்.
அப்போ அந்த நிலை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கள் எதிரணியில் இருக்கக்கூடியவங்க செய்த வியூகம் தான் இது, ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்.
ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அவர்கள் பிறப்பால் பிறந்த சமூகத்தை சார்ந்து ஒரு பிராண்டு கொடுத்தாங்க. அவங்க இப்போ முஸ்லீம்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க நாங்கள். ஆனால் அவங்க அப்படி இல்லை. ஏன்னா அவங்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்கிறோம்.
ம். ம்.
அவங்களோட சமூகத்துக்காக அவங்களோட நம்ம நின்றனால அவர்கள் வந்து அப்படி ஒரு சங் பரிவார்களுடைய சிந்தனையோ ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய சிந்தனை உள்வாங்கியவர்கள் அல்ல. அது முக்கியம். ரெண்டாவது, அடுத்து ஒரு கேள்வி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பிஜேபி கூட்டணி போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதற்கு பொதுவாகவே வாழ்வுரிமை மாநாடு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக மெரினாவில் நடந்த வாழ் வாழ்வுரிமை மாநாட்டில் பகிரங்கமாக அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டாங்க. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த நிலைப்பாடு கடைசியில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆதரித்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மோடியா லேடியான்னு சொன்னது அவங்க தான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
அது ரெண்டாயிரத்தி ஒன்பது.
ஆமாம்.
ம்.
அப்போ என்னென்னா, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேள்வியை மோடியா லேடியான்னு ஒரு எமர்ஜ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு தில்லு யாருக்கு இருந்துச்சுன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு தான் இருந்துச்சு.
ம்.
அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து நம்மால் அரசியல் எடுக்க முடியாது, பிஜேபியோட அரசியலை வந்து சித்தாந்தம் வந்து இங்கே உள்வாங்க மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை உள்வாங்க மாட்டாங்கிற ஒரு பயம் வந்தனால வேற ட்ராக்ல மாறணும்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு நாங்கள் பிஜேபி ஒரு ஒன்று இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் சுழலை பார்த்தா நாலாவது இடத்துக்கு போயிடுவாங்க போல, மூணாவது இடத்துல சீமான் தான் வந்துவரும்.
ம்.
அப்போ இந்த நேரத்தில் ஒரு நமக்கு வந்து ஜெயலலிதாவை வந்து ஒரு ரோல் மாடலாக கட்டமைத்து அவங்க சங் பரிவார் தலைவர் தான் அப்படின்னு கட்டமைத்து அவர்களுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய வேலையைத்தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார்கள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னொன்னு சொல்லணும்னா, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் வந்து மோடி மேல வந்து எதிர்க்கட்சிகள், மத்த கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு அ எதிர்மறையான சிந்தனையில தான் இருந்தாங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் இவங்க பதவியேற்பு விழாவுக்கு போனாங்கல்ல.
அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் இறுதியாக என்ன சொன்னாங்க, மோடியா லேடியா தானே சொன்னாங்க.
ம். ஆமா.
அதை கண்டென்ட்டை தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உள்ள அரசியலை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
<laughs> ம்.
நீங்கள் கடைசி அவங்க இறந்து போகிற வரைக்கும் மோடி ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையே. அதுக்கு முன்னாடி அவங்க விருந்து கொடுத்துருக்கலாம், இவங்க விருந்து கொடுத்துருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு அதுக்காக வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாரு, அந்த அடிப்படையில் அவங்க பார்த்துருக்கலாம். ஆனால் அவங்க இறுதி பிரச்சாரம், அவங்களோட பிரச்சாரம் எப்படி இருந்தது?
ம்.
மோடியா லேடியா தான் இருந்தது. ஆனால் அந்த லேடி தான் ஜெயிச்சாங்க தமிழ்நாட்டில், எல்லா தொகுதியிலையும் வந்தாங்கல்ல.
ஆமா.
நீங்கள் அதைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படின்னா ஒரு வரலாறு இருக்குன்னா ஒரு வரலாறுல பார்க்குறப்ப பல நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கும். எல்லாத்தையும் தொகுத்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எதிரான தலைவராக மாற்ற நினைக்கிறாங்க. இப்போ திராவிட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தமிழர்களும் ஜாதி பாகுபாடு இல்லாமல் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாருமே ஒரு போற்றக்கூடிய ஒரு தலைவராக வந்து விஸ்வரூபம் எடுத்து வந்தாங்க ஜெயலலிதா அம்மையார்.
ம்.
அதை மாற்றணும். எப்படி வந்து திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூச நினைக்கின்றார்களோ அதே போன்று ஜெயலலிதா அம்மையாருக்கும் காவி சாயம் பூச நினைக்கிறாங்க.
ம், ம். ம்.
அதை வந்து தமிழ்நாட்டு மக்களோ திராவிட முன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஏற்றுக்கொள்ளாது, திராவிட முன்னேற்ற கழகமும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த சித்தாந்தத்துக்கு எதிரான செயல்பாட்டில் உள்ளவர்.
ம்.
இப்போ நட்பின் அடிப்படையில் அவர் நட்பு கொண்டிருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களோடு நட்பு வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார்களா?
ம்.
ஆர்எஸ்எஸ் உடைய சங் பரிவாரோட சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டார்களா என்றால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை. அப்படி இருந்தால் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு எப்படி கொடுத்துருப்பாங்க? கொடுத்துருக்க மாட்டாங்க. அதற்கான இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான ஆணையத்தை எப்படி அமைச்சிருப்பாங்க, அதை தான் சொல்லணும்.
ஆமா.
ரெண்டாவது வந்து திருப்பி இடஒதுக்கீடு கூட்டி அதிகரித்து தரணும்னு சொல்கிறப்ப கலைஞர் அவர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தந்துட்டாங்க, எங்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறப்ப கலைஞர் தான் ஜனார்த்தனன் கமிஷனை அமைக்கிறார். ஆனால் முதலமைச்சராக இவங்க திருப்பி பதவிக்கு வந்த பின்னாடி அந்த கமிஷனை கலைக்கலை.
ம்.
ஜனார்த்தனன் இருக்கட்டும், அவர் அடுத்து இவங்களுக்கு அதிகரித்து தர்றதுக்கான என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பரந்த சிந்தனை உண்டாகும்.
ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமாக இஸ்லாமியர்களுக்கான நெருக்கடிகள் இருக்கிறப்பையெல்லாம் அவங்க அரணாவும் ஆதரவாகவும் கண்டிப்பாக இருந்தாங்க. அதனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர்களை எப்படி இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாட ரஜினிகாந்த் கூட சொன்னார், என்னையும் வந்து காவி உடை உடுத்தி என்னையும் பார்க்க நினைக்கிறாங்க, திருவள்ளுவர் என்னையும் மாட்ட வைக்கிறாங்க, நாங்கள் த மாட்ட மாட்டோம்னு சொன்னார்ல, அதே மாதிரி தான் இப்போ அடுத்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட முயற்சி பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா. <laughs> முயற்சி பண்றாங்க. ம்.
கண்டிப்பாக அதில் ஃபெயிலியர் தான் அடைவாங்க.
ம். இதுக்கு இன்னும் அவங்க கூடுதலா அவங்க இதுக்கான சப்போர்ட் சப்ளிமெண்டரி என்ன எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, திமுக காரங்க வந்து ம மத சம்பிரதாயங்கள்ல ஈடுபடுவாங்க.
ம். ம். ம்.
ஆ ஆனா மறைமுகமா செய்வாங்க. இப்ப இப்ப தான் சமீப காலமா தான் முதல்வரோட மனைவி வந்து வெளிப்படையா கோயிலுக்கெல்லாம் போறாங்க.
ம். ம்.
முதல்வர் வந்து திராவிட சித்தாந்தத்துல இருக்காரு. அவங்க மனைவி அ நேர் எதிர் சித்தாந்தத்துல இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா ஜெயலலிதா பொறுத்தவரைக்கும் ஆரம்பத்திலேருந்தே இந்த திராவிட சித்தாந்தத்துல இருக்கிறதில்ல.
ம்.
<clears throat> ஏன்னா அவங்க வெளிப்படையாவே கோயிலுக்கு போறது எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இதையும் ஒரு அவங்க ஒரு சப்போர்ட்டா எடுத்துட்டு போறாங்களே.
அண்ணா என்ன சொன்னார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒன்று.
அதுதான் வந்து நம்மளுடைய கணியன் பூங்குன்றனார் சொன்னதை அப்படியே சொன்னார்.
ஆமா.
திமுகவில் என்ன கோட்பாடு? திமுக திகாவில் தான் கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு.
ம்.
திமுகவில் கடவுள் மறுப்பா கொள்கை இல்லை.
<laughs>
புரியுதா உங்களுக்கு? திமுகவுடைய அடுத்த ஸ்டெப்பில் வந்து எம்ஜிஆரும் வந்து ஆன்மீகவாதி, ஜெயலலிதாவும் ஆன்மீகவாதி. நீங்கள் ஆன்மீகத்தையும் இந்துத்துவாவையும் இங்கே சேர்க்க நினைக்கிறாங்க.
ம். சேர்க்கக்கூடாது. ம்.
ஆன்மீகம் வேறு. உதாரணத்துக்கு அழகர் ஆற்றுல இறங்குறப்ப சுற்றி நின்று சந்தோஷமாக வந்து முஸ்லீம்கள் பார்ப்பாங்க. ஒரு பக்கம் வந்து கோயிலுக்கு வந்து பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க கால்கள் வந்து தண்ணியில் கடுமையான வெயிலாக இருக்குது, பற்றக்கூடாதுன்னு பல சம்பவங்கள் இஸ்லாமியர்கள் வந்து அவங்க காலில் தண்ணி ஊற்றக்கூடிய நிகழ்வுகள்லாம் பல தொலைக்காட்சிகள்லையும் ஊடகங்கள்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நம்ம வீட்டை சுற்றி பல கோயில் திருவிழாக்கள் நடக்கும்.
ஆமா.
ஆடி திருவிழாவிலேருந்து எத்தனையோ விசேஷங்கள் நடக்கும். எந்த முஸ்லீமாவது அப்போஸ் பண்ணியிருக்கிறாங்களா? எந்த இந்துக்களாவது அப்போஸ் பண்ணியிருக்கிறாங்களா? சமீபங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பல விழாக்கள் வந்து கிராமங்களில் நடக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு கிராமத்தில் வந்து கந்தூரி விழான்னு நடக்குது.
ம்.
அந்த கந்தூரி விழாவில் பார்த்தீங்கன்னா ஊருக்கே விருந்து. ஊரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்போ ஒரு இணக்கமாக இருக்கும். இந்து ஆன்மீகமும் இஸ்லாமியர்கள் மத்தியில் இணக்கமாக இருக்கும். ஆனால் சங் பரிவார் ஆன்மீகம் தான் ஆபத்தானது.
ம்.
அது இணக்கத்துக்கான இடமே அங்கே இருக்காது.
இல்ல. ம்.
எதிரான இடத்தை வெறுப்பாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிறப்ப மட்டும் ஏன் பதட்டம் வருது?
ம்.
ஆடி திருவிழாவில் பதட்டம் வருதா? சித்திர திருவிழாவில் பதட்டம் வருதா? பங்குனி உத்தரத்தில் பதட்டம் வருதா?
ம்.
நிம்மதியாக எல்லாரும் சந்தோஷமா நடக்கிறாங்களே. அப்போ என்னன்னா இவங்க என்ன முடிச்சு போடுற பார்க்குறாங்கன்னா, இந்து மத மக்களுடைய அந்த பரந்த விரிந்த ஆன்மீகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை தங்களுடைய சங்கித்தனத்தையும் தங்களுடைய சங் பரிவார்களுடைய சிந்தனையும் உள்ள புகுத்தி எல்லாத்தையும் நாளை கலைஞரை கூட சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
ம். ஒண்ணுன்றாங்க. ம்.
அவரும் வந்து இந்துத்துவாவதுன்னு சொன்னாலும் சொல்றதுக்கு மறுப்பு சொல்ல முடியாது.
<laughs>
ஏன்னா இவங்க இங்கே வந்து ரைஸே ஆக முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு.
<laughs> தெரிஞ்சிருச்சு. ம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க, ஃபெயிலியர்.
ம்.
அடுத்து வந்து எல்முருகன் ஒரு நான் வந்து வேலை தூக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டார்.
வேல்.
பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் அது, அது ஃபெயிலியர்.
ஆமா.
இப்போ அண்ணாமலை வந்து வேற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஏற்படுத்தினார். இப்போ ஒரு சமூகம் சார்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் சார்ந்த இயக்க தலைவர்கள்லாம் ஒன்றிணைத்தார். ஒன்றிணைத்து அவங்க மூலம் வந்து நம்ம பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலாம், ஓட்டை ஈல்டு பண்ணலாம்னு நினைச்சார். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர். அப்போ அடுத்து என்ன நினைக்கிறாங்களா, இறந்த தலைவர்கள் அனைவரையுமே வந்து அவங்க சங் பரிவார்கள் சிந்தனையிலையும் அந்த அவங்க சொல்லக்கூடிய ஒரு தவறான ஆன்மீகத்தின் வச்சு தாங்கள் அரசியலில் வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
கண்டிப்பாக முடியாது.
ம். அவங்களுக்கான தலைவர்கள் இல்ல.
ஏன்னா தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே இங்கு என்னென்ன சமூகங்கள்லாம் இருக்கின்றதோ அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான்.
ஆமா.
தலித்துகள் இருக்கிறாங்க, தலித்துகள் இஸ்லாத்தை தழுவுனவங்க இருக்கிறாங்க, பிராமணர்கள் இஸ்லாத்தை தழுவுனவங்க இருக்கிறாங்க, செட்டியார் இருக்கிறாங்க, எல்லா வன்னியர்கள் இருக்கிறாங்க. எங்கெங்க எந்தெந்த சமூகம் இருக்கின்றதோ அங்கு இருக்கக்கூடியவங்க நான் ஓரிரை கோட்பாடை ஏற்றுக்கொள்ள நினைத்தவங்க முஸ்லீம்களாக வந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்தாவே தெரியும், அவங்களுடைய ஜாடையை பார்த்தாவே தெரியும். நீங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள முஸ்லீம்கள்லாம் பாருங்கள், அவங்களுடைய வீரங்களை பாருங்கள், அங்கே எந்த சமூகம் இருக்கோ அந்த சமூகம் மாதிரியே இருப்பாங்க.
ம், ம்.
மதுரையை எடுத்துக்கிடுங்க, தஞ்சாவூர் எடுத்துக்கிடுங்க. அப்போ எப்படி வந்ததென்றால் பல தெய்வ கோட்பாடுகள் இருக்கிறவங்க ஒரு தெய்வ கோட்பாடுக்கு வர்றாங்க, அவ்வளோதான்.
ம், ம்.
அதனால இவங்க என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் இங்கு என்ன என்ன நினைக்கிறான்னா அவங்களுடைய விஷத்தை இங்கு விதைக்க முடியாது.
முடியாது. சரிங்க சார். நேர்காணலில் பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஓகே.